ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபாசிந்த மத்காரியம் சாதே பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் இருபத்தி ஒன்பதாவது சர்க்கம். சொல்ல முடியாத துக்கங்களை அனுபவித்து சகல சந்தோஷமும் மற்றும் மனம் நொந்திருக்கும் சீதைக்கு அநேக சுபசகுனங்கள் உண்டாயின. மங்கள சுரூபியும் குற்றமற்ற ஆச்சாரத்தை உடையவளுமான சீதை நான் சுகத்தை அனுபவித்த காலமும் உண்டோ என்று நினைத்தாள். லோகத்தில் ஒருவனுக்கு லட்சுமி கடாட்சம் பிறந்து சகல ஐஸ்வர்யங்களும் அதிகாரமும் கிடைத்தால் ஏழைகள் அவனுக்கு தங்களால் இயன்ற உபகாரங்களை செய்து பிரயோஜனத்தை அடைய விரும்புவது போல் சுபசகனங்களும் சாட்சாத் மகாலட்சுமியின் விஷயத்தில் தங்களால் கூடிய உபகாரத்தை செய்து சகுனங்களுக்கெல்லாம் சிரேஷ்டமான பதவியை அடைந்தன. வளைந்த இமை மயிர்களால் சூழப்பட்டு ஓரத்தில் சிவந்து சுற்றிலும் வெளுத்து நடுவில் கருத்த விசாலமான இடதுகண் மீன்களால் அடிக்கப்பட்ட தாமரை புஷ்பம் போல் வேகமாய் துடித்தது. அழகாய் பொருந்தி பருத்து உருண்டு அகில் சந்தனம் முதலிய உத்தம கந்தங்களால் அலங்கரிக்கப்பட்டு பிரியநாதனால் தழுவப்பெற்ற இடது புஜம் அடிக்கடி வெகுகாலம் துடித்தது. மத யானையின் துதிக்கை போன்றதும் பருத்து அழகாய் ஒன்றுக்கொன்று சேர்ந்ததுமான அவளுடைய இடது துடையும் அடிக்கடி துடித்து ரகுநாதன் சீக்கிரத்தில் வரப்போகிறார் என்று தெரிவித்தது. நிர்மலமான நேத்திரங்களையும் மாதுளம்பழத்தின் விதை போன்ற நுனியுமுடைய பற்களையுடைய சீதை உடுத்திருந்த தங்கமயமான வஸ்திரம் கொஞ்சம் புழுதிபடிந்து சரீரத்திலிருந்து சற்று நழுவி விழுந்தது. இவைகளாலும் இன்னும் பெரியோர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மற்ற சுபசகுனங்களாலும் தன் பர்த்தா வரப்போகிறார் என்று நிச்சயம் செய்து கொண்டு காற்றாலும் வெயிலாலும் வாட்டப்பட்டு பூமியில் மறைந்து போன விதை மழை பெய்தவுடன் மறுபடியும் முளைப்பது போல் சந்தோஷத்தால் பூரித்தாள். கோவைக்கனி போன்ற உதடுகளையும் சிரேஷ்டமான கண்களையும் புருவங்களையும் நுனிமயிரையும் கோணலான இமைகளையும் இடைவெளி இல்லாமல் வெண்மையான பற்களையும் உடைய சீதையின் முகம் ராகுவால் பிடிபட்டு விடப்பட்ட சந்திரனைப் போல் மறுபடியும் விளங்கிற்று. சோகமும் புத்தியின் கல்மஷமும் சந்தாபமும் நீங்கி சந்தோஷத்தால் முகமலர்ந்து சுக்லபக்ஷத்தில் சந்திரனால் வர வர காந்தி பெற்ற இரவு போல் விளங்கினாள். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்மத ராமதூதா கிருபாசிந்தமத்காரியம் சாதே பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் இருபத்தி ஒன்பதாவது சர்க்கம் நிறைவு பெற்றது.